ஹேமச்சந்தர், நான் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். காயல்பட்டினம் பகுதியில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர், சற்றேறக்குறைய தொள்ளாயிரத் தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துக்கு மேல், இன்றைய கணக்கு போட்டால் நூற்றி பதினைந்து சென்டிமீட்டர், ஆயிரத்து மில்லிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கின்றது. இது மேக வெடிப்பு இல்லை என்கின்றார்கள். இந்த மழை தற்போது நிறைவுக்கு வந்திருப்பதாக செய்திகள் வந்திருந்த போதிலும் வரக்கூடிய டிசம்பர் இருபதாம் தேதி தமிழகம் புதுச்சேரியிலே மழை இருக்கும் என்ற ஒரு அபாயகரமான செய்தி எங்களுடைய உள்ளத்தில் சில பதபதைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நீங்கள் சொல்லுங்கள் ஹேமச்சந்தர், எது இந்த மழை டிசம்பர் முடியும் வரைக்கும் இருக்குமா, தொடருமா, வானிலை என்ன சொல்கின்றது?
அதாவது தற்போது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் நீங்க கூறியது போலவே இருபத்தி நான்கு மணி நேரத்துல தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை சந்தித்தது. இரண்டு நாட்கள்ல நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பார்த்திருக்கு.
தொடர்ந்து பதிவு செய்யுங்க ஹேமச்சந்தர், பேசுங்க.
ஆஹ் நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை பார்த்திருக்கு. இதுல கடலோர பகுதிகளில் இந்திய அளவுல ஒரு வரலாறு காணாத மழைப்பொழிவாக தான் இது பார்க்கப்படுது. இந்தியாவுல அதிகபட்சமாக ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மும்பை மும்பை மாநிலத்தின் மும்பை விமான நிலையத்துல தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானது.
ம் ம்
அதுதான் இது வரைக்கும் அதிகபட்சமாக பதிவான மழைப்பொழிவு.
ம்
அதையும் தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு.
சரி.
இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் ஒரே இடத்துல நிலை கொண்டதன் காரணமாக அந்த அடர் மேக குவியல்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற தென்கோடி மாவட்டங்கள் மீது விழுந்து ஒரு அதீத மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
இது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மீது விழுந்ததன் காரணமாக ஒரு அபரிவிதமான அந்த ஆஹ் ஈரப்பதம் அமைந்து இந்த அதீத மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டின் சராசரியே அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் தான். அப்போ தற்போது பார்க்கும்போது ஒரு நாள்ல ஒரு அதிகபட்ச மழைப்பொழிவாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவாகி இருக்கு. இது ஒரு பேரிடர் நிகழ்வாக பார்க்கப்படுது.
ம்
தற்போதைய நிலையில இந்த மழைப்பொழிவு வந்து குறைந்திருக்கு. இது அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு குறைந்து காணப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் கடல் சார்ந்த அலைவுகள் இம்மாத இறுதியில வருகை தருவதன் காரணமாக இம்மாதத்தின் டிசம்பர் மாதத்தின் நான்காவது வாரம் ஜனவரி முதல் வாரத்துல மீண்டும் தமிழகத்துல வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சூழல் இருக்கு. இது நாட்கள் நெருங்கும் போது அதை அது குறித்தான ஒரு துல்லியத்தன்மை கிடைக்கும்.
இப்பொழுது ஹேமச்சந்தர், இப்போ கடலோர மாவட்டங்கள் என்று சொன்னால் இந்த காயல்பட்டினத்திலிருந்து ஆரம்பித்து சென்னை வரைக்குமே கடலோர மாவட்டங்கள் தான். இப்பொழுது இந்த காற்று சுழற்சி, டிப்ரெஷன், சைக்ளோன், நீங்கள் சொல்வதை மாதிரி மாய்ஸ்சர், அதிகப்படியான ஈரப்பதங்கள் இந்த மழைக்கு ஒரு காரணம் என்றால், அடுத்து வரக்கூடிய இந்த சீஷோருடைய ஏரியாவில் கடலோர மாவட்டங்களில், கடலை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களில் இல்லாமல் வெளி மாவட்டங்களில் இது போன்ற கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு ஏதாவது தென்படுகின்றதா, அல்லது அந்த நேரம் நெருங்கிய போது தான் நாங்கள் அதை கவனிக்க முடியுமா?
இல்ல, குறிப்பா சொல்லணும்னா கடந்த சில ஆண்டுகளாகவே இது போன்ற நிகழ்வுகள் அவ்வப்போது நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ உத ஒரு உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரு இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி போன்ற பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்துல ஆறு மணி நேரத்துல நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவானது. தற்போது டிசம்பர் முதல் வாரத்துல மிக்ஜம் புயலின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதீத மழைப்பொழிவை பார்த்தோம். தற்போது தென்கோடி மாவட்டங்கள்ல, தென்கடலோர மாவட்டங்கள்ல வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் அவ்வப்போது நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் பாத்தீங்கன்னா நாகை போன்ற பகுதிகளில் ஒரே நாள்ல முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர், இதே தூத்துக்குடி மாவட்டத்துல முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் போன்ற மழைப்பொழிவெல்லாம் நிகழ்ந்துச்சு. அது வரக்கூடிய ஆண்டுகள்ல இது போன்ற அதீத மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெருமழைப்பொழிவு, குறிப்பாக சென்னை முதல் குமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லையுமே இந்த அதீத மழைப்பொழிவை நம்ம வரக்கூடிய ஆண்டுகள்ல அவ்வப்போது எதிர்பார்க்கலாம்.
ஹேமச்சந்தர், இன்னொரு கேள்வி. சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஒரு தேசமாக இருக்கும் நமக்கு ஒரு கிடைத்த தகவல், அமெரிக்காவை போன்று ஜப்பானை போன்று இந்த மெட்ராலஜிக்கல், அதாவது ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடிய அந்த திறன் இல்லை, நம்மிடத்தில் அவ்வளவு சேர்ந்தாரான ஒரு க ஒரு கருவிகள் இல்லை என்று ஏற்கனவே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதை உறுதி செய்வதை போன்று சரியாக கணிப்பதற்கு இயலாமை காரணமால் தான் இந்த ஒரு பெரும் துன்பம் ஏற்பட்டிருப்பதாக தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் கூறுகிறார். உண்மையிலே இந்தியாவுடைய வானிலை திணைக்களம் இதை எங்கே கணிக்க தவறியது?
அதாவது நமக்கு தரவுகள் அமெரிக்க அமெரிக்க தரவுகளும் அதே போல ஐரோப்பிய தரவுகள் அனைத்து நாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய நியூமெரிக்கல் மாடல்ஸ் அவுட்புட் நமக்கு அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்கு.
ம்
தரவுகள் கருவிகள் அடிப்படையில நம்ம வந்து கிட்டத்தட்ட அனைத்து தொழில்நுட்பமே நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு.
ம்
ஆனா இதை கணித்து முன்கூட்டியே அரசுக்கும் மக்களுக்கும் எச்சரிக்கை கிடைக்கப்பெறுதா அப்படின்னா அங்க ஒரு கேள்வி எழும்புகிறது. இது ஒரு உதாரணத்திற்கு இந்த தென்கோடி மாவட்ட மழைப்பொழிவை பார்த்தோமானால் டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகல் வானிலை மையத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. அந்த அறிவிப்புல என்னன்னா ஒரு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்படுது தென்கோடி மாவட்டங்களுக்கு. ஆனால் பிற்பகல் மூன்று மணிக்கு அந்த அறிவிப்பை மாற்றி ரெட் அலர்ட்டாக மாத்துறாங்க. ரியாலிட்டியில உண்மை நிலை என்னன்னா டிசம்பர் பதினேழாம் தேதி காலை முதலே அதீத மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்துல தொடங்கிருச்சு. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் டிசம்பர் பதினேழாம் தேதி காலை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கே இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு. அப்படி ஒரு மழை பதிவான பிறகுதான் இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட்டே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நிகழ்வு, ஒரு பேரிடர், ஒரு பெரும் நிகழ்வு நிகழும் பட்சத்துலதான், நிகழ்வு தொடங்கிய பிறகு அந்த ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கை கொடுக்கும் பட்சத்துல மக்களோ பொதுமக்களோ மீனவர்களோ அல்லது அரசு சார்புலையோ முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு ஒரு போதுமான நேரம் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். இது வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தரவுகள் பற்றாத பற்றாக்குறை கிடையாது. இது ஒரு அலட்சிய போக்கு, ஒரு மேம்போக்கான அறிக்கைகள் தான் வந்து கொடுக்கப்படுது. ஒரு உதாரணத்துக்கு இதை மட்டுமே நம்ம பார்க்க கூடாது.
ம்
இந்திய வானிலை மையத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை குறித்தான ஒரு நீண்ட கால அறிக்கை அக்டோபர் ஒன்றாம் தேதி வர வருடம் வெளியிடப்படுது.
ம் ம்
அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும் எண்பத்தி எட்டு சதவீதம் முதல் நூத்தி பத்து சதவீதம் வரைக்கும் பருவமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இது போன்ற ஒரு அறிவிப்புல எப்படி நம்ம வந்து ஒரு தெளிவு கிடைக்கும்? தமிழ்நாட்டுக்கு தான் வந்து பிரதானமா அந்த வடகிழக்கு பருவமழை மழை கொடுக்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த நீண்ட கால அறிக்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பருவமழை எப்படி இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை மழைப்பொழிவு இருக்கும், எந்த மாதங்கள்ல, நவம்பர்லயா டிசம்பர்லயா எந்த மாதங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும், இது போன்ற ஒரு விரிவாக தெளிவான அறிக்கை கொடுக்கணும். இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடக்கும் போது, ஒரு பேரிடர் நடக்கும் போது அவ்வப்போது ஒரு மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆஹ் ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது ஒரு ஆஹ் அவர்களது துறை வாரியாகவோ அந்த எச்சரிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து வழங்கப்படணும். அந்த now casting என சொல்லக்கூடிய அந்த நிகழ்நேர அறிக்கைகள்ல கூட தொடர்ந்து அதீத கனமழை பதிவாகுது அப்படிங்கிறத இந்திய வானிலை மையம் குறிப்பிடல.
சரி
தொடர்ந்து மிதமானது முதல் சற்றே கனமழையும் கனமழையும் பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கறத நமக்கு கிடைக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வானிலை மையத்திலிருந்து சரியான கணிப்பு சரியான நேரத்திற்கு கொடுக்கப்படல. ஒரு நிகழ்வு தொடங்கிய பிறகுதான் ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கை அவர்கள் அறிவித்தார்கள். இது வந்து இப்ப மட்டுமே நடக்கல. மிக்ஜம் புயல்னால டிசம்பர் நான்காம் தேதி சென்னையில தொடர் மழை பதிவாகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல டிசம்பர் நான்காம் தேதி பிற்பகல் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட்டை திருப்பி வாங்கினாங்க. ஆனா நமக்கு மழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு பதிவானுச்சு.
சரி,
ஆனா அந்த நேரத்துல கூட அவர்கள் அந்த மாற்றி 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 அறிவிக்கிறார்கள். இந்த ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கையெல்லாம் அரசுக்கு விரிவா கொடுக்கணும். வானிலை மையம் ஒரு பொதுவாக ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழை அப்படின்னு சொல்லாம ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரமும் மழை பெய்யும், தொடர் மழை பெய்யும், ஒரு தொடர்ந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, கடலோர பகுதியிலும் மழை இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலும் மழை இருக்கும். இது போன்ற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கும் பட்சத்துலதான் மக்களுக்கும் அரசும் மற்ற அதிகாரிகளும் ஊடகங்களும் ஒரு விழிப்புணர்வு பெற முடியும் முன்கூட்டியே, ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்வதற்கு முன்னதாகவே.
நன்றி நன்றி ஹேமச்சந்தர். ரொம்ப தற்போது இன்று நாம் அமர்ந்திருக்கிற இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பின்பு எஞ்சிய காலங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ், ஒன்றாம் தேதி புத்த புது வருட பிறப்பு, ஆங்கில புது வருட பிறப்பு, வருகிற பதினான்காம் தேதி தைப்பொங்கல். இதற்கு இடைப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வானிலை எப்படி இருக்கும்? நிறைவு கருத்தை சுருக்கமாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா அந்த வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்பாக ஒரு தமிழக அரசுக்கு ஒரு மூன்று கோரிக்கைகள் நம்ம நிகழ்ச்சி மூலமா நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன். முதல் கோரிக்கை என்னன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவின் கடலோர பகுதிகளிலையும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்திராத மழை தூத்துக்குடி மாவட்டத்துல பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு வருடம் பெய்ய வேண்டிய மழை இரண்டு நாட்கள்ல பதிவாகியிருக்கு. உடனடியாக தூத்துக்குடி மாவட்டத்தை பேரிடர் பாதித்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு தேவையான நிவாரணங்களை உடனடியாக அறிவிக்க வேண்டும். பேரிடர் பேரிடர் மாவட்டமாக, பேரிடர் பாதித்த மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறதையும், அதே போல ஐஎம்டி கணிக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்குது. ஓக்கி புயலாக இருக்கட்டும், அதன் பிறகு ஆஹ் சென்ற வருடம் மழைப்பொழிவாக இருக்கட்டும், மிக்ஜம் புயலாக இருக்கட்டும், தற்போது இது இதை வந்து ஐஎம்டி கணிக்கல அப்படிங்கிறதோடயே விட்டு விடாமல் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு நிபுணர் குழுவை அமைத்து ஜனவரி மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான காலகட்டத்துல இந்த பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னேற்பாடுகளை ஆண்டு முழுவதுமே மேற்கொள்ளும் பட்சத்துல வந்து கண்டிப்பாக மழைப்பொழிவை வந்து சந்திப்பது எளிதாக இருக்கும், இதை விட தற்போது இருக்கக்கூடிய நிலையை விட அப்படிங்கிறதையும், தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக மதுரை போன்ற பகுதிகளில் ஒரு ரேடார் அமைக்க வேண்டும். அப்படி ரேடார் அமைக்கும் பட்சத்துல தென் கடலோர பகுதிகளில் பெய்யக்கூடிய அதீத மழையையும் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்யக்கூடிய அதீத மழையையும் நம்ம நிகழ்நேரத்துல எளிதாக பார்த்து அது குறித்தான எச்சரிக்கை கொடுக்க முடியும். தற்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காரைக்கால் மற்றும் சென்னை உள்ளிட்ட இரண்டு பகுதிகளில் தான் ரேடார் இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு அவசியமாக ரேடார் அடுத்த பருவமழைக்குள்ளாக அமைக்க வேண்டும். இதற்கான இதற்கான நடவடிக்கையை அரசு வந்து துரிதப்படுத்தணும். தற்போது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவை பொறுத்த மட்டில் இம்மாத இறுதி ஜனவரி முதல் வாரத்துல மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. கடல் சார்ந்த அலைவுகள் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தருவதன் காரணமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்துல கடலோர மாவட்டங்கள்ல மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான சூழலும் இருக்கு. அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள் இடைவெளி, ஒரு வார இடைவெளி நாட்களை பயன்படுத்தி இந்த பாதிப்பிலிருந்து வெளிவருவதுடன் அடுத்து வரக்கூடிய மழைப்பொழிவுக்கும் தேவையான முன்னெச்சரிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துறேன்.
ரொம்ப நன்றி ஹேமச்சந்தர்.